இந்த ஏரியாவே திருமால் நகர் தானே?
ஆமா.
ஏரியா திருமால் நகர் தானே? நெல் நிறைய இடங்கள்ல போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆன பிறகு தான் என்கிட்ட வருவாங்க.
ஓ.
நீங்கள் ரொம்ப விவரம் தெரிஞ்சவங்கன்னு ஒன்று.
இல்ல, எங்க சின்ன மாமியார் வந்துட்டு உங்கள்ட்ட தான் சாந்தி நகர்ல போட்டேன்னாங்க. நீங்க சொன்ன இடத்துல கரெக்டா தண்ணி வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ஆ சரி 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 சரி. ஆமாம், இப்போ வீடு இல்லை, தென்னை மரமாக இருந்துச்சு.
அதனால அவங்க சொன்னாங்க எங்ககிட்ட.
ம் சரி சரி சரி. முதல்ல கொஞ்சம் அவநம்பிக்கையாகவே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மறுபடி இந்த இடம் தான் அப்படின்னு அவங்க அது ஃபுல்லாகவே சிமெண்ட்டு தளம்.
சரி சரி.
சிமெண்ட்டு தளத்தில் ஸ்கேன் பண்ணேன். ஒரு இடம் க கரெக்டாக மார்க் பண்ணி கொடுத்தேன். அதில் இத்தனை அடிக்குள்ளே தண்ணி வரும்னு சொன்னேன். கரெக்டாக அவங்களுக்கு வந்தது. அதுக்கு பிறகு அது நிறைய தண்ணி சொன்னாங்களா?
சொன்னாங்க. அது சொன்னாங்க, போர் போட்டோம், கரெக்டா இருந்துச்சு, தண்ணி வந்துட்டு.
ஆமாம் ஆமாம். ம் ம் அவங்க வீட்டில் தண்ணி இல்லாமல் போயிடுச்சு இருக்கிற போரில்.
ம்.
இது பத்து நிம பத்து நிமிஷம் ஆகும் மேடம்.
சரி.
அந்த டிரான்ஸ்மிட்ரு, இது ரிசீவர் கருவி, ரெண்டுக்கும் ஆண்டனா கனெக்ஷன், வைஃபை கனெக்ஷன். அங்கே ஒரு ஆப் இருக்குது. இந்த ஆப்போட இந்த ரிசீவர் கருவி இணைக்கப்பட்டிருக்கு.
தண்ணி இப்ப நீரோட்டம் இது பார்க்கும்போது தெரிஞ்சிரும்ல.
இப்போ ஒரு பத்து நிமிஷம் ரிப்போர்ட் வரும் பாருங்கள்.
ம்.
நீங்களே பார்க்கலாம் எங்கே தண்ணி இருக்குது இல்லை அப்படிங்கிறத நீங்கள் சொல்லி இப்போ சொல்ல போகிறீங்க. அந்த ரிப்போர்ட்டை கா பார்த்த உடனே.
சரி சரி.
நீங்கள் சயின்ஸ் ஃபீல்டா ஆர்ட்ஸா?
நான் arts.
Arts, okay okay.
Accounts.
Government ஸ்கூலா? இது ஃபஸ்ட்டு ஸ்கேன் முடிஞ்சுது. அதில் பத்து புள்ளி எழுபத்தஞ்சி மீட்ரு டிஸ்டன்ஸில், அதாவது தெற்கு ஓரத்தில் டிரான்ஸ்மிட்டர் கருவி வச்சுருந்தேன். அதுக்கு அதிலிருந்து பத்து புள்ளி எழுபத்தஞ்சி மீட்டர் டிஸ்டன்ஸில் கரெக்டாக அவங்களுக்கு ஈசானிய மூலையிலேயே பாயிண்ட் அமையுது. அறுபது மீட்டரில் ஒரு பாயிண்ட் அமையுது. அறுபது மீட்டருன்னா ஏறக்குறைய நூறு நூற்றி ஐம்பது அடிக்குள்ளேயே இந்த ஏரியாவில் தண்ணி வந்துடும். இல்லை அதிகப்படி வந்து இரநூறு இரநூத்தம்பது அடிக்குள்ளே வரக்கூடிய வாய்ப்பு. இப்போ ரெண்டாவது ஸ்கேனு டிரான்ஸ்மிட்டர் கருவி தென்கிழக்கு மூலையில் இருக்குது. இங்கே ரிசீவர் கருவி. அவங்க இடம் ரொம்ப சின்ன இடம்னா ஒன்று இவ்வளோ டிஸ்டன்ஸு இந்த ரோடு எல்லாத்தையும் தாண்டி இங்கே தன் தரையில் வச்சுருக்கேன். இருபத்தி ரெண்டு மீட்டர் டிஸ்டன்ஸு, இரநூறு மீட்டர் ஆழம். இதுக்கு பக்கத்தில் வெரி நியர்பை தான் அந்த ரெட்டியார்பட்டி மலை இருக்குது. கோட் சைட்டு ஹில்லக்கு அது இங்கே கண் பார்வைக்கே தெரியுது. இந்த வீடுகள் எல்லாமே அந்த கோட் சைட்டு ரிட்ஜில் தான் இருக்குது. கீழே நாற்பது அடி அறுபது அடி வரைக்கும் சிதைப்பாறை வருது. அந்த மலை உச்சியை நோக்கி போக போக தண்ணி நிறைய வரும். கீழே இறங்க இறங்க தண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். கீழே சாரணை கட்டி இந்த ராக்கு வந்துடும். இங்கிட்டு வடக்கு போக போக இந்த மேடு ஃபுல்லாகவே கோட் சைட்டு தான். அந்த கோட் சைட்டு ரிட்ஜு உயரத்தில் இரநூத்தம்பது அடிக்குள்ள நாலஞ்சு தண்ணி கண்டிப்பாக வரும்.
இது திருமால் நகர், ரெட்டியார்பட்டி மலை அடிவாரத்தில் உள்ள திருமால் நகர் வீட்டுமனை. இங்கே அனைத்து வீடுகளிலுமே கண்டிப்பாக தண்ணி இருக்கும். தண்ணி இல்லாமல் எந்த வீடுமே இருக்க வாய்ப்பில்லை. இதில் அவங்களாகவே எந்த மூலையில் போட்டிருந்தாலுமே தண்ணி வந்திருக்கும். ஓரளவுக்கு வீட்டுக்கு தேவையான தண்ணி. இப்போ தண்ணி அதிக தண்ணி உள்ள இடத்த கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கேன். வடகிழக்கு மூலையில் தான் அந்த பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இங்கே நான் ஆய்வுப்பணிக்கு வந்திருக்கிறது வந்து இன்னொருத்தங்க நம்பர் கொடுத்து, அதாவது சாந்தி நகரில் ஒரு வீட்டுக்கு பார்த்து கொடுத்து நல்லா தண்ணி வந்துருந்துச்சு. அவங்களுக்கு ஏற்கனவே போர்வெல் இருந்து அதில் தண்ணி இல்லாமல் போன பிறகு அந்த வீட்டுக்குள்ளே பார்த்து கொடுத்தேன். அதில் சொன்ன அடி ஆழம் மற்றபடி அளவும் அதிகமான தண்ணி வந்தது. அவங்க ரெஃபரன்ஸ் மூலம் தான் இப்போ இங்கே ஆய்வு பணிக்கு வந்திருக்கேன். இங்கே இதுவரை எதுவுமே போரே போடலை. முதல் எடுத்த உடனே சயின்டிஃபிக் சர்வேக்கு வந்துட்டாங்க. அதுவும் அவங்களுக்கு அந்த ஈசான மூலையிலே பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இப்போ அந்த ரெண்டாவது ஸ்கேனு அதை விட பெட்டராக வருதான்னு பார்க்கலாம். அந்த ரெண்டாவது ஸ்கேனில் தென் மேற்கு மூலையில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அது எண்பது மீட்டருக்கு கீழே தண்ணி. ஃபஸ்ட்டு ஸ்கேனில் வடகிழக்கு மூலையில் அமைஞ்சது அறுபது மீட்டருக்கு கீழே நீரோட்டம் இருக்குது. இதுதான் அந்த ரெட்டியார்பட்டி மலை. இந்த மலையினுடைய தொடர்ச்சி மேற்கு நோக்கி போகுது. அந்த மேற்கு மலை அடிவாரத்தில் தான் இவன் இன்றைக்கி ஆய்வு பணி செய்த இடம் இருக்குது, வீட்டு மனை.